ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எம்ஜிஆர் நடிக்க இருந்த ஒரு படத்துக்கு ஸ்ரீதேவி அவர்கள் எம்ஜிஆருக்கு தங்கையாக நடிக்க இருந்தாங்க. அது என்ன படம், யார் டைரக்ஷன் பண்ண இருந்தா, அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் யார் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீதேவி தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானாங்க. எம்ஜிஆர் சிவாஜி கூட பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்தாங்க. பிற்காலத்தில் சிவாஜி கூட ஒரு படத்தில் மகளாகவும் ஒரு படத்தில் ஜோடியாகவும் நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினி கமலுக்கு ஜோடியாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 77க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவோட உச்ச நட்சத்திரமாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சர் ஆயிட்டாரு. அதே நேரத்தில் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவராமல் போன திரைப்படங்கள் பல இருந்தாலும் எம்ஜிஆர் நடிக்க ரொம்பவே ஆசைப்பட்ட திரைப்படம் தான் எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு, அதாவது 1978ல்
எம்ஜிஆர் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறச்ச திடீர்னு ஒரு நாள் நான் படம் நடிக்க போகிறேன்ட்டார். ஆமாம், நடிக்கலாம் இருக்கேன், ஏதாவது ஒரு கதை கொடுத்துறோம், நீங்களே எழுதுங்க டைலாக் கிலாக் சாங்ஸ் எல்லாம் அப்படின்னாரு. அவராக இந்த அன்னக்கிளியெல்லாம் பண்ணுறான்னு ஒரு பையன், அவன் எப்படி போடலாமான்னு கேட்டார். போடலாமேன்னு சொன்னேன். உடனே சாயந்தரமே மாலை முரசில் இளையராஜா எம்ஜிஆர் படத்துக்கு இசையமைக்கிறாரெல்லாம் வந்துருச்சு.
ஜி.கே. தர்மராஜ் தயாரிப்பில் வாலியோட கதை வசனத்தில் கே. சங்கர் இயக்கத்தில் இளையராஜா இசையில் எம்ஜிஆர் நடிக்க இருந்த திரைப்படம் தான் உன்னை விட மாட்டேன்.
அவர் நடித்த கடைசி படமான நான் மியூசிக் பண்ண ஒரு படம் அவருக்கு உன்னை விட மாட்டேன், என்னுடைய பாட்டினால் உன்னை விட மாட்டேன்.
இந்த படத்துல எம்ஜிஆர் கிரிக்கெட் வீரராக நடிக்க இருந்தாரு. எம்ஜிஆருக்கு தங்கையா ஸ்ரீதேவி நடிக்க இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாள் கழிச்சு எம்.ஆர். ராதாவை முக்கிய இடத்துல இந்த படத்துல நடிக்க வைக்க எம்ஜிஆர் பிளான் பண்ணியிருந்தாரு. ஆனா எம்ஜிஆருக்கு முதலமைச்சர் பணி அதிகமா இருந்ததால இந்த படத்தை பூஜையோடய ஸ்டாப் பண்ணிட்டாரு. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்துக்கு இளையராஜா இசையமைத்தது மட்டும் இல்லாம எம்ஜிஆருக்காக ஒரு பாட்டம் பாடியிருந்தாரு.
இல்ல, உன்னை விட மாட்டேன் என்று அடுத்த படத்திற்கு நான் இசையமைத்தேன். முதல் ரெக்கார்ட் பண்ண அதுல டிஎம்எஸ் பண்ணது சரியில்லை, நீ மறுபடி வேற யாராவது பாட வை அப்படின்னாரு. நான் சொல்றதை பண்ணு, நீ வந்து வேற ஆளை பாட வை அப்படின்னாரு. வேற ஆளு மலேசியா வாசுதேவனை பாட வச்சா அதையும் கேட்டுட்டு அது சரியில்லை, ஆனா இப்ப நான் என்னென்ன பண்றது அப்படின்னு, நீயே பாடிடு அப்படின்னாரு. ஐயோ, நீ பாடின மாதிரி அவங்க எல்லாம் பாடினாங்களா அதை மட்டும் சொல்லுனாரு. இல்ல பாடல, நீ பாடுன்னு சொல்லி என்னை பாட வைத்து அவர் ஓகே பண்ணார். அந்த பாடலை ஒரு பாடல் ரெக்கார்ட் பண்ணோம், என்னை பாட வைத்து ஓகே பண்ணார்.
வாலி கதை வசனத்தில் கே. சங்கர் இயக்கத்தில் எம்ஜிஆர் ஸ்ரீதேவி எம்.ஆர். ராதா நடிப்பில் இளையராஜாவோட அற்புதமான இசையில் உன்னை விட மாட்டேன் படம் வெளிவந்திருந்தா தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய பொக்கிஷமாக அமைஞ்சிருக்கும்.
எதிர்கட்சியில் இருந்தவங்களாம் ஒரு சீஃப் மினிஸ்டர் எப்படி ஆக்ட் பண்ணலான்னு பெரிய இஷ்யூ ஆக்கி அந்த ஃபங்க்ஷனுக்கு வர வேண்டிய ஒரு கவர்னர் பட்வாரின் அவரை வராமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.